அழகான பசுமையான ஊர். ஊரை சுற்றி மலைகள் இருந்துச்சு. அது அந்த ஊருக்கு பெரிய பாதுகாப்பு சுவராகவே அமைஞ்சுது. அந்த ஊரை ராஜா ரொம்பவும் அன்பாகவும் அறிவுபூர்வமாகவும் ஆட்சி செஞ்சு வந்தார். அவர் ரொம்ப நேர்மறையானவர், நேர்மையானவரும் கூட. அவருக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க குட்டி இளவரசி, ரொம்ப சுட்டித்தனமான பொண்ணு. எப்போவும் தன் தந்தை கிட்ட ரொம்ப ஆசையாக ஏதாவது கேட்பாங்க. அது சரியாக இருந்தால் மட்டும்தான் ராஜா செய்வார். அன்னைக்கும் அந்த குட்டி இளவரசி ராஜா கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா நீங்கள் மட்டும் தினமும் வேட்டைக்கெல்லாம் போறீங்க இல்லையா, ஊர் நகர்வலம்லாம் போய் பார்த்துட்டு வரீங்க, அதே மாதிரி எனக்கும் காட்டை சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குப்பா, தயவு செஞ்சு எனக்கு அனுமதி கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜாவும் சரி, தன் மகளாச்சே, அதுவும் ரொம்பவும் பாசமிகு மகளாச்சே, சரின்னு அனுமதி தராரு. இளவரசியாரும் போயிட்டு காட்டுக்குள்ளே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வராங்க. ரொம்பவும் சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வளர வளர அந்த காட்டு பகுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பயம் போயிட்டு ரொம்பவும் அற்புதமான இடம் மாதிரி தான் தெரியுது. குட்டியாக இருந்த இளவரசி நல்லா வளர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க ஒரு குட்டித்தனமாக இருந்த இளவரசி இப்போ அறிவுபூர்வமான பருவ பெண்ணாவே ஆகியாச்சு. இப்போவும் அவங்க காட்டு பகுதிக்கு போகிறத நிறுத்துறது கிடையாது. ஏன்னா காட்டில் இருக்க விலங்குகள் கிட்ட ரொம்ப அன்பாக பழகிட்டாங்க. அந்த விலங்குகளும் இவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக பழகும். இப்போது மறுபடியும் இளவரசிக்கு ஆசை வருது. ராஜா கிட்ட கேட்குறாங்க, தந்தையை நான் தயவு செஞ்சு போயிட்டு வரேன் அப்படின்னு. சரி அப்படின்னு அவங்க தந்தையும் அனுமதி தராங்க. இப்போ இளவரசி காட்டுக்கு போகிறாங்களா? இப்போது இளவரசியை காட்டில் ஒரு சிங்கம் பார்த்துடுது. சிங்க ராஜாக்கு இளவரசியை பார்த்தது ரொம்ப பிடிச்சி போயிடுது. என்ன பண்ணுறது? இளவரசி மீதான ஆசை எங்கே போய் விடுது அப்படின்னா, நேராக ராஜா கிட்ட போய், எனக்கு உங்கள் மகளை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் செஞ்சு தாங்க அப்படின்னு சிங்கராஜாவே கேட்குறாருன்னா பார்த்துக்கோங்க. உடனே ராஜாவுக்கு ஒரே அதிர்ச்சி, பயம், என்ன செய்யறதுனே தெரியல. இருந்தாலும் சிங்கத்துக்கிட்ட நேரையாக வந்து உனக்கு என் பொண்ணெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாத நிலை, பொண்ணை கட்டி கொடுக்கவும் முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சில நிமிடங்கள் யோசிக்கிறாரு. யோசிச்சதுக்கு அப்புறமா சிங்கத்துக்கிட்ட சொல்கிறாரு, என்னோட மகள் வந்து ரொம்ப மென்மையானவள், அன்பானவள். அவங்களுக்கு வந்து சிங்கத்தை உன்னை பார்த்தா கொஞ்சம் பயம், உன்கிட்ட வந்து கூர்மையான பற்களும் நகங்களும் இருக்கு இல்லையா, அதை பார்க்க பார்க்க என் குழந்தை ரொம்ப பயப்படுறா. நீ அந்த பற்களையும் நகங்களையும் எடுத்துட்டு வந்தா வேணும்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அமைச்சர்கள் சொல்கிறாங்க. உடனே அந்த சிங்கமும் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா எப்படியாவது இந்த இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற எண்ணத்தோட போயிட்டு தன்னுடைய பற்களையும் நகங்களையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருது. வந்து இப்போ மறுபடியும் பொண்ணு கேட்குதா? இப்போ ராஜாவுக்கும் பயம் போயாச்சு. மற்றும் அந்த காட்டை வந்து பராமரிக்கிற அதிகாரி இருப்பார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு சிங்கத்துக்கிட்ட, சிங்கராஜா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு காட்டில் வாழக்கூடிய ராஜா, இளவரசியார் மனித பிறவியை சேர்ந்தவங்க. இது சாத்தியமற்றது நீங்கள் ஆசைப்படுறது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஆசையை மாற்றிக்கோங்க. எல்லாருக்கும் தோணலாம், இதை முதல்லையே அந்த காட்டு அதிகாரியும் ராஜா அமைச்சர்கள்லாம் சேர்ந்து அந்த சிங்கத்துக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தால் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சிங்கராஜா சும்மாவா விட்டுட்டு போயிருப்பார்? தன்னுடைய கூரிய நகங்களும் பற்களும் அவருக்கு பெரிய பலமும் ஆயுதமும் இல்லையவா? என்ன பண்ணணுமோ அதை ஒரு வினாடியில் யோசிக்காமல் செஞ்சு முடிச்சிருப்பார். அதனால தான் அவங்க தங்களுடைய தற்காப்புக்காக தான் அதெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் இப்போ சொல்கிறாங்க, இப்போ அந்த ராஜா அப்போயும் முரண்டு பிடிக்கிறாரு. காட்டு ராஜா, அதெல்லாம் முடியாது, நீங்கள் எடுக்க சொன்னீங்க நான் எடுத்துட்டேன், எனக்கு உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்தே ஆகணும்னு. ராஜாவுக்கு அதில் உடன்பாடும் கிடையாது, இது சாத்தியமும் அற்றது இல்லையா? உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த காட்டு அதிகாரியெல்லாம் சேர்ந்து சிங்கத்தை பெரிய மூலங்கள் பெரிய பெரிய வாத்தியங்களெல்லாம் வச்சு பயமுறுத்தி காட்டுக்கே அனுப்பிடுறாங்க. எப்பவும் நமக்கு நமக்கு எது சரியோ எது நல்லதோ அதை தான் நினைக்கணும். நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதுன்னு கிடையாது. ஆனால் சாத்தியமற்ற ஒன்றை வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. கண்டிப்பாக காட்டு ராஜா சிங்கம் இன்னொரு காட்டு ராஜாவோட மகளையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சிங்கத்தையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா அது சாத்தியம். அதை விட்டுட்டு ராஜாவோட மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது சாத்தியமற்றது இல்லையா? அதை தான் சொல்ல வரேன். அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும். எதுவுமே அளவோடு இருக்கணும். நம்ம ஆசையும் தான், ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பேராசைப்படுறது சரியும் கிடையாது இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? உங்களுடைய கமெண்ட் எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.